நெல்லையப்பர் கோவில் ஆனி திருவிழா தேரோட்டத்தை முன்னிட்டு நெல்லையில் அன்றைய தினம் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தென்காசி மார்க்கத்திலிருந்து புதிய பஸ் நிலையம் வரும் பஸ்கள் பழையபேட்டை கண்டியப்பேரி சாலை வழியாக ராமையன்பட்டி சாலை சந்திப்பு வந்து இடதுபுறம் திரும்பி ராமையன்பட்டி விளக்கு, சத்திர புதுக்குளம், சங்கரன் கோவில் ரோடு, தச்சநல்லூர் வடக்கு புறவழிச்சாலை, வண்ணார்பேட்டை வழியாக புதிய பேருந்து நிலையம் செல்ல வேண்டும். தென்காசி மார்க்கத்திலிருந்து நெல்லை சந்திப்பு வரும் நகர பேருந்துகள் பழையபேட்டை கண்டியப்பேரி சாலை வழியாக ராமையன்பட்டி சாலை சந்திப்பு வந்து வலதுபுறமாக திரும்பி குருநாதன் கோவில் சந்திப்பு, புதுப்பாலம், தச்சநல்லூர் பஜார் வழியாக ராம் தியேட்டர் சந்திப்பு வந்து வண்ணார்பேட்டை மற்றும் சந்திப்பு பகுதிக்கு செல்ல வேண்டும். புதிய பஸ் நிலையத்தில் இருந்து சேரன் மகாதேவி மார்க்கமாக அம்பை பாபநாசம் வரை செல்லும் வாகனங்கள், பேருந்துகள் அனைத்தும் ஸ்ரீபுரம் டவுன் ஆர்ச் வந்து இடதுபுறம் திரும்பி நெல்லை கண்ணன் ரோடு வழியாக அருணகிரி தியேட்டர், தெற்கு மவுண்ட் ரோடு வழியாக காட்சி மண்டபம் வந்து பேட்டை வழியாக செல்ல வேண்டும். பாபநாசம் சேரன் மகாதேவி மார்க்கத்திலிருந்து டவுன் வழியாக புதிய பேருந்து நிலையம் செல்லும் வாகனங்கள் மற்றும் புறநகர் பேருந்துகள் பேட்டை கோடீஸ்வர நகர் வழுக்கோடை சந்திப்பு வந்து இடதுபுறம் திரும்பி லாலுகாபுரம் கண்டியப்பேரி சாலை வழியாக ராமையன்பட்டி சாலை சந்திப்பு வந்து இடதுபுறம் திரும்பி ராமையன்பட்டி விளக்கு, சத்திரப்புதுக்குளம், சங்கரன்கோவில் ரோடு, தச்சநல்லூர் வடக்கு புறவழிச்சாலை, வண்ணார்பேட்டை வழியாக புதிய பேருந்து நிலையம் செல்ல வேண்டும். சேரன் மகாதேவி மார்க்கத்திலிருந்து டவுன் வழியாக சந்திப்பு பேருந்து நிலையம் செல்லும் நகர பேருந்துகள் பேட்டை கோடீஸ்வர நகர் வழுக்கோடை சந்திப்பு வந்து இடதுபுறம் திரும்பி லாலுகாபுரம் கண்டியப்பேரி சாலை வழியாக ராமையன்பட்டி சாலை சந்திப்பு வந்து வலதுபுறமாக திரும்பி குருநாதன் கோவில் விளக்கு, புதுப்பாலம், தச்சநல்லூர் பஜார் வழியாக ராம் தியேட்டர் சந்திப்பு வந்து வண்ணார்பேட்டை மற்றும் சந்திப்பு பகுதிக்கு செல்ல வேண்டும். டவுன் பகுதிக்குள் வரும் தீயணைப்பு வாகனம், ஆம்புலன்ஸ் வாகனம், மீட்பு அவசரகால வாகனங்கள் அனைத்தும் சொக்கப்பனை கார்னர், சத்தியமூர்த்தி தெரு, வ உ சி தெரு மற்றும் குழப்பிறை தெரு வழியாக அவசர வழியை பயன்படுத்திக் கொள்ளலாம். பாபநாசம் மற்றும் தென்காசி மார்க்கத்தில் இருந்து வரும் அவசர கால வாகனங்கள் அனைத்தும் வழுக்கோடை சந்திப்பு, தொண்டர் சன்னதி, புட்டார்த்தி அம்மன் கோவில் சந்திப்பு, வடக்கு மவுண்டு சாலை, டவுன் ஆர்ச் வழியை அவசர வழியாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.